வந்து 2026 முஸ்லீம்களின் நிலைப்பாடு அப்படின்னு சொல்லி நான் ஒரு ஆய்வு செஞ்சிட்டு இருக்கேன் எலெக்ஷனை முன்னிட்டு. அதில் வந்து அடிப்படையில் வந்து முஸ்லீம்களுக்கு வந்து ஒரு அச்சம் இருக்குது, தமிழ் தேசியத்து மேலேயே ஒரு அச்சம் இருக்குது. அந்த அச்சத்தை நீக்கிறதுக்கு உங்ககிட்ட என்ன செயல் திட்டம் இருக்குது?
அச்சம் எந்த மாதிரி இருந்தாதான் அது இதுதான் அச்சம்னா இதுக்கு ஏன் இது எதுக்கு இதுக்கு போய் அஞ்சுறீங்கன்னு சொல்லலாம். அச்சம்னா பொதுவா சும்மா இந்த எல்லாத்தையும் இருட்டா இருக்கிறதெல்லாம் பயமா அப்படி பார்த்தா பண்ண முடியாது. திமுக சொல்ற அச்சத்துக்கு வந்து என்னை வந்து அவன் சொல்றதே RSS கைக்கூலி, BJPன்னு பி டீம்பா.
இல்லை, அது மேலோட்டமாக
தொடக்கத்துல என்னை கிறிஸ்தவ கைக்கூலின்னா, அப்புறம் இல்லை அப்படின்னோடனே அப்புறம் RSS கைக்கூலிம்பா, அப்புறம் BJP கைக்கூலிம்பா. இப்போ இந்த திமுகவை எதிர்த்து நீங்க இல்லை, நான் எதிர்த்தா தானே BJP கைக்கூலி. நீங்க வெளியில போய் திமுக திட்டுங்க, இல்லை உங்க முகநூல் வச்சிருக்கீங்களா, இல்லை எதுலையாவது பதிவு திமுகவுக்கு எதிராக போடுங்க, நீங்க BJP இந்த RSS கைக்கூலி இந்த இருக்கா இந்த அவன் மீட்டுன்றவன் என் தம்பி.
இல்லை, என்னையும் அப்படிதான் சொல்கிறாங்க.
நீங்க திமுகவை ஏத்துட்டீங்கன்னா நீங்க பி டீம் தான். உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு எங்க அண்ணனை ஏன் போற்ற மாட்டாங்க பழனி பாபாவை?
இல்லை.
திமுகவோ திமுகவில் கூட்டணி வச்சிருக்கிறவர்களோ இஸ்லாமிய இயக்கங்களையே சொல்றேன், பழனி பாபாங்கிற பேரை உச்சரிக்க ஏன் பயப்படுவாங்கன்னா, அவன் என்ன சொல்லிட்டா பாருங்க. ஒரு தடவை நான் செத்தாத்தா திராவிட முன்னேற்றங்களை கொடியை போர்த்தி புதைங்கன்னு சொன்ன ஒரு மகன் அவரே சொல்றாரு. அப்படி சொன்ன நான் சொல்றேன், இப்ப மானமுள்ள எவனாவது ஒரு தமிழன் திமுகவுக்கு ஓட்டு போடுவானான்னு கேட்டாப்ல. இப்ப போடுற நமக்கு மானம் இருக்கா இல்லையாங்கிறத சோதிச்சுக்கணும். அப்படி சொன்னதுனால அவன் வன்மம் வச்சுட்டான். இப்ப ஒரு பேரை சொன்னா அது ஞாபகத்துக்கு வரும் என்னன்னா, அதனால பேச மாட்டாங்க. அச்சம் என்னன்னு சொல்லுங்க. BJP நான் பி டீம்னா நான் பி டீம், நான் பி டீம், எங்க அண்ணன் பி டீம், என் தம்பி பாபாலாம் பி டீம். ஏ டீம் யார்? நாங்க பி டீம் இருந்தா ஏ டீம்னு ஒண்ணு இருக்கணும்ல, அது யார்? அதான் திமுக. உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? அதுதான் திமுக. இப்ப நான் வந்து இப்ப என் தம்பி பேசினாப்ல, காஷ்மீர்ல நீ பகல்காம்ல வந்து தாக்குதல் நடந்துச்சு, எவனுமே கேட்கல. அது ரொம்ப நேரம் எடுத்துட்டு போயிருப்பாங்க. நான் போட்ட போலதான் நின்னாங்க. சிந்து நதியை மறிக்க போறேன், நதியை மறிக்காத, ஏன்னா தண்ணி குடிக்காம குளிக்காம கூட ஒரு வாரம் இருக்கலாம், காத்த மறைச்சு விட்டுருன்ட்டேன். பைத்தியக்கார பையில, உன் தாயின் மார்ல இருந்து வர்ற பால் உனக்கு மட்டும்டா, பூமி தாயின் மலை மார்பில் இருந்த பால் உலக உயிர்களுக்குடா. பைத்தியக்கார பல, இது இந்துக்கு இஸ்லாமியனுக்கு இந்தியனுக்கு முஸ்லீமுக்குன்னு கிடையாது. டேய் காட்டு கத்தி கத்தி விட்டேன், உனக்கு புரியுதா? அதுக்கப்புறம் தான் செட்டிலான, டேய் நீ போற எடுத்து போய் கொன்னதெல்லாம் பாவம்டா, அதுக்கு பகல்காம் எங்க இருக்குன்னு தெரியாது, எத்தனை பேர் செத்தான்னு தெரியாது, அதை போய் கொண்டுட்டு வந்துட்டு போயிட்டு இருக்கிறாப்புல.
தீவிரவாதி வந்தானா நுழைஞ்சானா சுட்டானான்னு தெரியாது, இவனாலா எவனாலே தெரியாது. இவனுக்கு எங்கெங்க போர் அடிக்குதோ அங்கங்க டாப்புன்னு ஒன்ன போட்டு விட்றாப்புல. அந்த பகல்காம் தாக்குதல் இருக்குல்ல, இந்த ஆபரேஷன் சிந்தூர்னு போட்டாங்கல்ல, அந்த ஆபரேஷன் சிந்தூர் நான் கேட்டேன், ஆபரேஷன் சிந்தூர்னு அங்க போட்ட 26 பேர் சாவுக்கு 850 பேர் செத்துருக்கோம் இந்திய கடலுக்குள்ள. ஆபரேஷன் இந்தூர்னு ஒன்ன இங்கிட்டு போட்டு விடுன்னு கூட நான் சொன்னேன். அப்ப அந்த இடத்துல முதன் முதலா இந்த கொடியை தூக்கிக்கிட்டு பேரணி போன ஆள் யார் தெரியுமில்ல? இந்தியாவிலே ஒரே முதலமைச்சர் நம்ம ஐயா தான், திராவிட மாடல் ஆள் தான். அதுக்கப்புறம் தான் டெல்லி பிரதமரே போனாங்க. அண்ணா சொல்லுங்க அண்ணா, ஏன் கேளுங்க, ஏன்னு கேளுங்க. ஏன்னா BJP ஏ டீம். 3 முறை நான் நிதி ஆயோக்குக்கு வரமாட்டேன் என்று பேசினவர் ஒரு இடி ஓடி வார Modi அப்படின்னு போய் கையை பிடிச்சிக்கிட்டு, ஏன்னா இவருக்கு வரல, இங்க டிரான்ஸ்லேட்டருக்கு ஐயா நாயுடு அப்படி ரெண்டு பேரும் தீந்தாரும் தீந்தாரும் உட்காந்து பேசிட்டு இருக்கிறாப்ல. சரி, இந்த சனம் நம்புது. அச்சம் எதனாலேன்னு இருக்கணும்ல. எதனால சொந்த மகன் மேல அச்சம் உனக்கு ஏன் வருது? முதல்ல நான் யாருன்னு உனக்கு தெரியாம நீ நீ இருக்க.
சொல்.
எப்படி என் வீட்டுல இருந்து வெளியில வந்து என் வீட்டுல கொண்டு வைப்பேனா? இது என்னது கொடுமையா இருக்கு? முதல்ல நீ தெளிவடை. உனக்கு யார் சொந்தவன் யாரும் வந்தவன் யாருன்னு தெரியாம நீ இருந்தீங்கன்னா இப்படி எதுக்கு அச்சம் பண்ணும்? எங்களுடைய கருத்து கோட்பாட்டுல இது இதுக்கு இருக்குது அப்படின்னு நீங்க சொல்லு. நீ இந்து முன்னணின உன்னை தற்காத்து தடுக்க எனக்கு வழி இல்லாம நான் வீர தமிழர் முன்னணின்னு. நீ சிவாஜின்னா நீ ஒரே ஒரு வீரனை போட்டு வர்ற பாரு, எத்தனை பேர்னு பூலித்தேவன், மருதுபாண்டி, தீரன், சின்னமலை, வேலுநாச்சியார் எல்லா தலையும் அடுக்குனேன். வேற என்ன? நீங்க இப்படி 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 நெருப்பு வேகமா வரும்போது ஒரு வாய்க்கால வெட்டுறது இல்லையா? வெட்டினாதான் அது அடுத்து பரவாம தொடராம இருக்கும். அந்த வாய்க்கால் தான் நான் எடுத்தேன். உடனே பாருங்க அவர் BJP மாதிரியே செய்கிறார். ஏய், அவன் தடுக்கிறதுக்கு நீ என்ன பண்ணுவ? நீ எடுத்து எங்க போரிட்டாரு, இவர் எங்க போரிட்டாரு? என்னை தவிர யாரு சண்டை போடுறா? என் சின்னத்தை எடுத்து வச்சுக்கிட்டு என்னைய ரைடு போட்டு மிரட்டும் போது கூட நான் உன்னோட கூட்டணிக்கு வரலையே. சொல்லு, எவ்வளவு பேசியிருப்பீங்க, எவ்வளவு ஆசை. டேய், அதான் வருது சொல்லியிருக்காப்புல, அரை விழுக்காடு காவலுக்காடு இருக்கவனுக்கே ஆயிரக்கணக்கான கோடியை பேசி கூட்டணி கேட்கும்போது 8.22 விழுக்காடு வச்சிருக்கவனுக்கு என்ன பேசியிருப்பாங்கடா அப்படின்னு பேசுவாங்கல்ல, இன்னும் பேசுவாங்கல்ல. அப்ப நான் போன நான் தெருக்கோடியில் கூட நிற்பேன், உன் கோடி இதெல்லாம் எனக்கு வேண்டியதில்லைன்னு நிற்கிறேன்னா காரணம் என்னன்னு நீங்க பார்க்கணும்.
நான்
அதெல்லாம் அச்சத்தை முதல்ல கைவிடணும். என் மக்கள் வந்து அச்சத்தை கைவிடணும்.
இல்லை, இது முக்கியமான விஷயம். ஏன்னா நான்
என்னை வந்து BJP பி டீம்னு சொல்ல வேண்டிய தேவை ஏன் வந்ததுன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். இயற்கையாக இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள் என்னோட நின்றுவாங்கங்கிற பயம் திராவிட கட்சிகளுக்கு இருக்கு.
ஏன்னா நான் வந்து அந்த மக்களிட இருந்தே வர்றதுனால, ஒரு எளிய மகன் அதே பின்புலத்திலிருந்து வர்றதுனால, கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்கள் அந்த இதுக்குள்ளே இருந்து வர்றதுனால, உறவு பின்னலிருந்து வர்றதுனால, இவன் என்ன நினைப்பான், நேச்சராகவே இயற்கையாகவே இவன்லாம் அவனோட போய் நின்றுவான். இந்த 15 விழுக்காடு அவன்கிட்ட போயிடுச்சுன்னா அவனை வீழ்த்த முடியாதுன்னு அவன் நினைச்சவன் என்ன வேணும்னா அவன் குறுக்க அடிச்சு அவன் வீடு வீடுக்கு போய் மண்டிட்டு ஜெபிக்க ஆரம்பிச்சுட்டான். இவனுக்கு போட்டா இது bjp வந்துடும், bjp வந்துடும். ஒரு கேள்வி, seeman உக்கும் நாம் தமிழருக்கும் போட்டா எப்படி bjp வரும்? seeman உக்கும் நாம் தமிழர் போட்டா seeman தான் வருவான். நான் கூட கேட்டேன், என் வீட்டில் சுவிட்ச் போட்டா என் வீட்டில் தானே விளக்கெரியும், அடுத்த வீட்டில் எப்படி எரியும்? சரி, உனக்கு தான் போட்டாங்க, எப்படி bjp வந்துச்சு? திமுகவுக்கு தான் போட்டீங்க, 15 மூணாவது முறையா ஆண்டுட்டாரு, எப்படி வந்துச்சு? எல்லா மாநிலத்துக்கு போனாலும் எதிர்கட்சி ஆளுங்கட்சியை திட்டுறாரு, ஏன் தமிழ்நாட்டில் மட்டும் திட்டலை? இப்ப வந்துட்டு நான் சொல்லுவேன், நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா? நான் சொல்லவா? ஏன்னா அவர் சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் ஆதரவுல ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு. ஒருவேளை 75 வயசாயிருச்சு, இதுக்கு மேல நீ பதவியில் இருக்கக்கூடாது விலகுன்னு RSS சொல்லிருச்சுன்னா, இந்த மீதி இருக்கிற 3 ஆண்டு காலத்தை அவர் நீட்டிக்கிறதுக்கு இவரோட 22 சீட்டை ஆழமா நம்புறாப்ல. புரியுது?
தெலுங்கு தேசம்.
தெலுங்கு இல்ல, இவர் 22 இடம் வச்சிருக்காருல்ல நம்மாலு, அதை நம்புறப்ல.
திமுகவோட
அதனால கூட்டணி வச்சிருக்கிற ADMK இருக்கு பாருங்க, அதுல தம்பிதுரை ஐயாவையோ அல்லது CV Shanmugam ஐயாவையோ நீ இந்த ஆபரேஷன் சிந்தூரை ஜஸ்டிஃபை பண்ணி அதை நியாயப்படுத்தி உலக நாடுகள்ல பேசிட்டு வா அப்படின்னு அனுப்பாம கனிமொழி அம்மையாரை அனுப்பணும்?
ஒரு ஒரு அடிப்படை, ஒரு ஒரு
அடிப்படை இடிப்படைலாம் இல்ல, வெளிப்படை வெளிப்படை.
வெளிப்படை.
அது நம்ம என்ன பண்ணணும், அல்லா மேல பாரத்தை போட்டு நம்ம கடமையை தான் செய்யணும். நான்லாம் இந்த வாட்டி என் மக்கள்கிட்ட வாக்கு கேட்கறதா இல்லை, அப்படி மண்டிட்டு துவா பண்ணிட்டு போயிட வேண்டியது. அல்லா நீ ஒண்ணு எனக்கு வந்து நீ வந்து நான் வெல்லணும், எனக்கு நீ வந்து இந்த மகனுடைய இது உனக்கு உன்கிட்ட ஒப்படைக்கிறேன் இந்த பாரத்தை, நீ என்னை வெல்ல வச்சிருந்த. எனக்கு வந்து என் மக்கள்கிட்ட சொல்லி, நீங்க எனக்கு ஓட்டு போடாதீங்க, நீங்க போட மாட்டீங்க எனக்கு தெரிஞ்சிருச்சு, ஆனா அந்த மகன் வெல்லணும்னு துவா பண்ணும்போது ஒரே ஒரு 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 நொடி இந்த மகனுக்காக துவா பண்ணுங்க அப்படிங்கும்போது அப்படிதான் கேட்டு வர வேண்டிய, வேற என்ன பண்ண முடியும்?